Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பேசக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் விட்டு கொடுத்து போகிறது நன்மை தரும். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட தடைப்பட்டிருந்த ஒரு விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். பண விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த மனக்கசப்பு தீங்கும். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. மருத்துவ ரீதியாக மருத்துவர்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு விருதுகள் கிடைக்கலாம். பெரிய அளவு சந்தோஷங்கள் கிடைக்கலாம். வெளியிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். கடல் கடந்து பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ரிஷபம் புத்திசாலிகள். கடல் கடந்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு நலம், வீடு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மேடையும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். வாகன அமைப்பில் மட்டும் கரடுமுரடாக ஓட்டுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மன கஷ்டங்கள் தீரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயம் அனுகூலம். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். விலை உயர்ந்த பொருளை கையாளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் அதீத கவனம். மதியம் ஒன்னே காலிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக யாருக்காவது முழு உணவு ஊறுகாயோடு வாங்கி கொடுப்பது விசேஷம். விரயங்களை தவிர்த்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லா விஷயமும் ஏற்றங்கள் பெறும். மனம் மட்டும் தேவையில்லாத ஒரு அலைப்பாயும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. லாபமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். தொழில் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக பணத்தட்டுப்பாடு இருந்த ஒரு பிரச்சனை தீரும். பண விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு தடை நீங்குவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த கஷ்டங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அன்றைய அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் சிறிது விட்டு கொடுத்து போகக்கூடிய விருச்சகம் புத்திசாலிகள். வெளியிடத்தில் கோபதாபம் வேண்டாம். உறவு முறையில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். நண்பர்கள் விஷயம், வெளிவட்டார விஷயம், தொழில் விஷயம் எல்லாவற்றிலும் சிறிது அடக்கி வாசிங்கள். சூரியனின் தாக்கம் தேவையில்லாத குழப்பத்தை தரும். உத்தியோகத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வதே புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் ஒரு விதமான கவனத்துடன் இருப்பது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் சொல்வதற்கு விட்டு கொடுங்கள். வெளியிடம் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். வாகன அமைப்பில் ஏற்றம். முதலீடுகளுக்கு அமைப்பு ஏற்றம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். நலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சங்கடங்கள் படிப்படியாக தீரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் சந்தோஷம் காணப்படும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக காணப்படக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் விட்டும் மனம் விட்டு பேசுங்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். ஏழரை சனி தாக்கம் இப்பொழுது வக்கர சனியாக இருந்தாலும் கண்டிப்பாக மிக மிக கவனமாக இருப்பது நன்மை. புதிய அறிமுகத்தில் அதீத கவனம். மீண்டும் yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.